கல்வி மறுசீரமைப்பு என்பது நாட்டுக்கு தேவையானதாக இருந்தாலும் கூட இந்த கல்வி மறுசீரமைப்பு என்பது அவசரமாக ஆய்வு இல்லாத ரீதியில் செய்யப்படுகின்ற போது தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. எமது நாட்டை பொறுத்தமட்டில் வரலாற்று ரீதியாக பல தவறுகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. உங்களுக்கு தெரிய வேண்டும், இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட தனிச்சிங்கள சட்டம் என்பது தமிழ் மொழியில் கற்கின்ற மாணவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பின்பற்றிய பல்கலைக்கழக அனுமதியில் தரப்படுத்தல் என்கின்ற விடயமும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதே போன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட முதலாம் குடியரசு அரசியல் யாப்பிலும் கூட கல்வி ரீதியாக சிங்கள மொழியில் கற்கின்றவர்கள் தமிழ் மொழியில் கற்கின்றவர்களுக்கு இடையிலே ஒரு பாரபட்சமான நிலைமை காணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதும் ஒரு கல்விக்கு விழுந்த ஒரு அடியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எமது கல்வி வரலாறு என்பது பல பாரபட்சமான சில பக்கச்சார்பான நடைமுறையை பின்பற்றி வந்திருக்கின்றது என்பது வரலாற்றை நோக்குகின்ற போது தெரிகின்றது. எனவே கல்வியில் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். ஆனால் அந்த மறுசீரமைப்பு என்பது சிங்கள மொழியில் கற்கின்றவர்கள் தமிழ் மொழியில் கற்கின்றவர்களுக்கு சம வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த மறுசீரமைப்பு அமைந்தால் வரவேற்கத்தக்கதாக அமைந்திருக்கும். இங்கே சில விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற போது உண்மையில் இந்த மதம் சம்பந்தமான விடயம் நமது நாட்டை அதிகமாக பாதித்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மதம் சம்பந்தமான ஒரு அடிப்படைவாத ரீதியான சிந்தனை என்பது இந்த நாட்டின் வரலாற்றை மிக மோசமாக பாதித்திருக்கின்றது. இங்கு இந்த இந்து மதம் சம்பந்தமான ஆலோசனைகளை பெறுகின்ற விடயத்தில் இங்கு அரசியல் சார்ந்த சில அரசியல்வாதிகளின் ஆலோ ஆலோசகர்களாக இருந்தவர்கள் இந்த இந்து சமயம் சார்ந்த விடயத்தில் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ඔව්, මහින්ද ජයසිංහ.
இதை விடுத்து பல்கலைக்கழகத்தில் காணப்படக்கூடிய சைவ சித்தாந்த சபை மற்றும் இந்த சைவ பரிபாலன சபை, அதே போன்று இன்னும் இருக்கின்றன விவேகானந்தர் சபை மற்றும் இதோடு கூடிய இன்னும் சில சபைகள் காணப்பட ஆறுமுக நாவலர் சபை, இந்து மாமன்றம் என்றெல்லாம் இந்த இந்து சமயம் பற்றிய ஒரு அறிவு ரீதியான ஆலோசனையை வழங்கக்கூடிய சபைகள் இருக்கின்றன. இந்த சபைகள் இதில் உட்கொள்ளப்படாது இருப்பது ஒரு குறைபாடாக இருக்கின்றது. இந்த கடந்த அரசியல்வாதிகளின் ஆலோசகர்களாக இருந்த சில பூசகர்கள் தான் இந்த இந்து சமயம் சார்ந்த விடயத்தில் ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக இங்கு காணப்படுவது ஒரு குறைபாடாக இருக்கின்றது.